three K Kids World.
வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான அனிமேஷன் கதையை பார்க்க போறோம். இது ஒரு சுறுசுறுப்பான குட்டி நரி மற்றும் புத்திசாலியான காகம் சந்திக்கும் நாள். ஆனால் அந்த சந்திப்பு சாதாரணமா அல்லது ஒரு பெரிய பாடத்தை சொல்லப் போகிறதா? இதோ காற்றில் வந்த எச்சரிக்கை. எச்சரிக்கையை கேட்க கற்றுக் கொடுத்த ஒரு நரியின் கதை.
காடின் மையப்பகுதியில் பச்சை இலைகள் காற்றுடன் மென்மையாக உரையாடின. சிற்றோடை வழியே செல்லும் கற்களிடம் தனது இனிய இசையை பகிர்ந்தது. அந்த அமைதியான சூழலில் ஒரு புத்திசாலியான நரி தனது குட்டியுடன் பயணித்தது. அந்த நாள் வெறும் நடைபயணம் மட்டுமல்ல, மறக்க முடியாத பாடத்திற்கான தினமாக இருந்தது. நரி தனது குட்டிக்கு வேட்டையாடும் கலையை கற்றுத்தரத் தொடங்கியது. அவர்களின் பார்வைக்கு வானில் சுதந்திரமாக பறந்த ஒரு காகம் தெரிந்தது. அது மெதுவாக கீழிறங்கி தெளிவான நீரோடையின் மீது இருக்கும் ஒரு வலுவான கிளையில் அமர்ந்தது. கீழே நீரில் சூரிய ஒளி பிரதிபலித்து பொன்னாக ஒளிர்ந்தது. அந்த மின்னலில் ஒரு மீன் விரைவாகச் சுழன்றது. குட்டி ஆவலுடன் பாயத் தயாரானது. ஆனால் பல பருவங்களை கடந்த காகம் அந்த நீரில் மறைந்திருந்த அபாயத்தை நன்கு அறிந்தது. அது திடீரென கூவியது. இறக்கைகளை விரித்து பதற்றமாக அசைத்தது. அது ஒரு எச்சரிக்கை. குட்டி அதை கவனித்து நின்றது. ஆனால் நரி அந்த எச்சரிக்கையை அலட்சியப்படுத்தியது. ஒரு நொடியில் அது பாய்ந்தது. அந்த பாய்ச்சல் வெற்றியில் அல்ல, மீன் வலையில் சிக்கிக் கொண்டது. அந்த வலை மிக நுணுக்கமாக நெய்யப்பட்டதால் கண்ணுக்கு தெரியாதபடி நீரில் பரவியிருந்தது. அதிலிருந்து விடுபட நரி வலையை கிழிக்க வேண்டியிருந்தது. அவ்வேளையில் மீன் ஓடிவிட்டது. நரி வெறும் பயத்தை மட்டுமே பெற்றது. குட்டி அமைதியாக அருகில் வந்தது. தன் ஆசானின் சோர்வை கவனித்தது.
மேலே காகம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தது, எதையும் சொல்லாமல். சில நேரங்களில் மிக வலுவான எச்சரிக்கைகள் வார்த்தைகளில் வருவதில்லை. அவை இறக்கைகளில், காற்றில் மற்றும் அனுபவத்தில் மறைந்திருக்கும்.
இந்த கதையின் நீதி என்னவென்றால், பெரியவர்களும் அனுபவம் வாய்ந்தவர்களும் நமக்கு சொல்லும் அறிவுரைகளை நாம் எப்போதும் கேட்க வேண்டும். அவர்கள் நம்மை ஒரு ஆபத்திலிருந்து அல்லது ஒரு துன்பத்திலிருந்து காக்கவே அவ்வாறு செய்கிறார்கள். இந்த கதையில் காகம் பெரிய நரிக்கு எச்சரிக்கை கொடுத்தது. ஆனால் நரி அதை அலட்சியமாக எடுத்துக்கொண்டது. இதனால் நரி வலையில் சிக்கிக்கொண்டு துன்பப்பட்டதோடு அதன் உணவையும் இழந்தது. ஆகையால் நாம் பெரியவர்களின் பேச்சை கேட்டு பாதுகாப்பாக இருப்பது முக்கியம். Like and subscribe for more videos.